பேசும் தெய்வம் அம்மா கோயிலில்லா சாமியாச்சே. கருவறையில் என்னை சுமந்தாயே, ரத்தத்தை பாலாக்கி தந்தாயே, தூங்க தாலாட்டு பாடினாயே, நான் வாழ நீ உருகி உழைத்தாயே, நோய் நொடியில் கோயில் குளம் சுமந்த தாயே. நோன்பு பத்தியம் என பசி தூக்கம் மறந்தாயே, உன் மடியில் தலை சாய்ந்தால் உலகம் என் கையில் அம்மா, நான் தேடும் நிம்மதி தாய் மடியில் கிடைக்கும் அம்மா. என்ன தவம் செய்தேனோ உனக்கு மகனாய் நான் பிறக்க, அடுத்த ஜென்மம் என்றிருந்தால் மறுபடி மகனாய் பிறப்பேன் அம்மா. அம்மா என் ஆசை அம்மா, ஆவுடை அம்மா. என் மூச்சு உள்ளவரை ஓ நினைப்பில் நான் இருப்பேன். நீ கொடுத்த என் உசுரை உன் காலடியில் வச்சிருக்கேன். அதன் வாழ்வு தாழ்வு உன்னோட கருணை அம்மா. அம்மா உருகுதே உயிர் உருகுதே, அருகிலே அம்மா நீ இருக்கையில் தெரியலையே உன் பெருமை. உருகுதே உயிர் உருகுதே, உன் நினைவாலே என் உயிரும் உருகுதே.